இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, அது மாதிரி உடம்பு கை கால் வலி எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு 40 வயசுக்கு மேலே தாண்டிட்டாலே இப்போ எல்லாருக்குமே மூட்டு வலி வந்துடுது. தசை பிறண்டுருச்சு, அதுக்கப்புறமா வந்து ஜவ்வு வந்து கிழிஞ்சிருச்சு, அந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து இந்த எண்ணெயை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து எல்லா நேரமும் நம்ம வந்து இதை தடவிக்கலாம். தடவிக்கிட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு 48 நாள் இதை வந்து தடவிக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதில் என்னென்ன போட்டு காய்ச்சி வைக்கலாங்கிறத நான் சொல்கிறேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, 1 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் தான். இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் காய்ச்சும் போது இன்னும் அதோட பவர் வந்து ஜாஸ்தி இருக்கும். பாருங்க, இப்போ 3/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெட்டே போகாது, நல்லாயிருக்கும் இது. இப்போ இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிரண்டை இருக்கு இல்லையா, இந்த பிரண்டை வந்து பாருங்கள் நல்லா பிஞ்சானது தான். பாருங்கள், நல்லா இளம் இதாக இருக்குது. அதனால் இந்த நாரெல்லாம் நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை சாப்பிடும் போது தான் நமக்கு வந்து இந்த மேலே இருக்க அந்த இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லுவோம். இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம், லேசாக அப்படி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி போடும் போது தான் இந்த சாறு ஃபுல்லாக இதில் இறங்கும். முழுசாக போட்டோம்னா கூட இந்த சாறு வந்து இறங்காது. அதனால் லேசாக அப்படி தட்டிக்குங்க. இந்த தட்டிக்கலாம். தட்டிட்டு இந்த எண்ணெயில் எடுத்து அதை போட்டுடலாம். இது வந்து ஒரு புடி அளவுக்கு இருக்குது. நான் 3/4 லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு புடி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பிடினா ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இது எங்கேயும் கிடைக்கலையேமான்லாம் சொல்ல வேணாம். இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லாமும் கிடைக்கிது, பழமுதிர் நிலையத்துலையும் இது கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா வேலி ஓரங்களில் வளர்ந்துருக்கோம். இதை வாங்கி காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து எக்ஸ்பைரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும்.
பாருங்க, இந்த மாதிரி தட்டி இதில் போட்டுக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலரில் குச்சி மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சிடணும் இதில். அப்போ தான் இதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே இதில் இறங்கும். நீங்கள் முழுசு முழுசாக போடலாம், எவ்வளோ பெருசு வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் தட்டி போட்டுக்குங்க. தட்டி போட்டுட்டிங்கன்னா இதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிடும் அதில். இதுலேயே வந்து புளி சேர்க்கலாம். எதுக்காக சேர்க்கணுன்னா, இது வந்து நமக்கு கை இதெல்லாம் தடவுற இடம் வந்து அரிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த புளியே வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த எலும்பு உடஞ்சவங்க ஜவ்வு இது பண்ணவங்களாம் இந்த புளியவே நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு அதையே வந்து நல்லா காய்ச்சிட்டு பத்து போடுவாங்க. அதனால இது வந்து இந்த எலும்பு முறிவுக்கு இதுக்கெல்லாமே இந்த புளியவும் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இதோட அரிப்புத்தன்மை இருக்காதுன்றதுக்காக நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்து இதிலே சேர்த்துடலாம். எல்லாமே சேர்ந்து ஒன்றா காயட்டும் நல்லா. பாருங்க, உப்பு வந்து நல்லா நான் வந்து என்ன பண்ணேன், கால் வந்து நமக்கு நீர் கோத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஜவ்வு இதெல்லாம் நல்லா இருக்கு, நீர் கோத்துருக்குன்னாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன், உப்பை நல்லா வறுத்துட்டேன். வறுத்துட்டு வெள்ளை துணியை விரித்து அந்த உப்பை வறுத்ததை எடுத்து அதில் போட்டு மூட்டையாக கட்டி அது வந்து எந்த இடத்துல நமக்கு வந்து வலி இருந்ததோ அந்த இடத்துல நான் வந்து நல்லா ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது எனக்கு. அதனால இந்த உப்பையுமே இதில் வந்து தாராளமாக சேர்த்துக்குங்க. நல்லா பாருங்கள், இந்த கையில் இந்த அளவுக்கு இந்த உப்பையுமே சேர்த்துக்குங்க. இது எல்லாமே வந்து எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாத பொருள் இல்லை, இது எல்லாமே நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்கிற பொருள் தான். அதனால நம்ம மேலே தடவும் போது எந்த ஒரு பாதிப்புமே வராது. பாருங்க, இதில் வந்து ஒரு 6-7 பல்லு வந்து பூண்டுமே போட்டு நம்ம வந்து இதில் எண்ணெயை காய்ச்சிக்கலாம். இந்த பூண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த சளி பிடிக்கிற நேரத்தில் இதிலெல்லாம் பூண்டை காய்ச்சி நம்ம வந்து நெஞ்சு சளி பிடிக்கிற இடத்துலலாம் தேய்க்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் இந்த பூண்டுமே இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு சித்த வைத்தியர் வந்து எனக்கு சொன்னார், பூண்டுமே போட்டு காய்ச்சிங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதனால் ஒரு 6 பல்லு பூண்டை நல்லா தட்டிட்டு இதில் போட்டுக்கலாம். சும்மா ரொம்ப தட்ட வேணாம், லேசாக தட்டி இது உள்ளே போட்டுருங்க.
பாருங்கள், இந்த பச்சை கற்பூரம் வந்து மூட்டு கை கால் வலி, அதுக்கப்புறம் வாத நோய் எல்லாமே சரியாகும். அதனால் நம்ம இந்த பிரண்டையோடு போட்டு நம்ம காய்ச்சி தேய்க்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல வாத நோய் எல்லாத்துக்குமே சரியாகும். அதனால் இந்த பச்சை கற்பூரத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள்.
அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நீங்கள் லேசாக மட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி விடுங்க. கலரே உங்களுக்கு நல்லா மாறிடும். அது மாதிரி இதில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடணும். எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகணும். அது வரைக்கும் இதை நல்லா காயட்டும். இதை ஸ்லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சு ஒரு அரை மணி நேரம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள் நல்லா பொரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். எப்படி பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா காஞ்சி நல்லா கலரே பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இதில் நம்ம புளியும் முன்னாடியே போடுறதுனால பொங்கியெல்லாம் வராது. கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம், பொங்கி பொங்கியெல்லாம் வராது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா எடுத்து ஒரு வடி எடுத்து வடிகட்டி அதில் ஊற்றிக்குங்க. நான் கொஞ்சமாக எப்படி கலர் வந்திருக்குன்னு மட்டும் ஒரு கரண்டி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இன்னும் வந்து அப்படியே ஊறுச்சுன்னா இன்னும் கலர் இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் கூட ஆயிரும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஊறி வரும்போது தான் நல்லாயிருக்கும். அதனால் உடனே நீங்கள் வந்து இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் மாற்றி வைக்க வேண்டாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு நாள் அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறம் வடிகட்டி இதை ஊற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் தேய்ச்சி தேய்ச்சி முட்டியில் எந்த இடத்துலலாம் வலிக்குதோ அங்கெல்லாம் தடவிக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆயில். இதுக்காக நீங்கள் கடையிலெல்லாம் போய் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதை காய்ச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா உடம்பு கை கால் வலி இருக்கவங்க தான் இதை தேய்ச்சி குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது நல்லெண்ணெய் தான். அதனால எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வலி இருக்கோ, இல்லை எங்கேயாவது ஒரு ஹெவி ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரீங்க, கால்லாம் வந்து வீங்கின மாதிரி கால் மடக்க முடியாமல் இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் இந்த எண்ணெயை நல்லா கையில் வச்சு நல்லா சூடு பறக்க நல்லா தேய்ச்சி அந்த இடத்துல நல்லா நீவி விடுங்க. ரொம்ப நீவெல்லாம் கூடாது, மேலால் தடவி தடவி விட்டு விடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஐஸ் ஒத்தடமோ அப்படி இல்லைன்னா சுடுதண்ணி ஒத்தடமோ கொடுத்துக்குங்க. சுடுதண்ணியை ஊற்று நீங்கள் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா நல்லா வெது வெதுன்னு இருக்க தண்ணியை நல்லா காலில் ஊற்றிக்குங்க. அப்படி இல்லைன்னா இந்த எண்ணெயை தடவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் விட்டுட்டு ஐஸ் ஒத்தடம் கூட அதை விடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் இந்த எண்ணெய் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத வீடியோவில் நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம போட்டோம், நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம செஞ்சிட்டோம், அது வந்து எனக்கு எவ்வளோ நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது என்னோட ஒரு சித்த வைத்தியர் ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் பூண்டெல்லாம் போட்டு காய்ச்சிக்குங்க, என்னம்மா நீங்கள் வந்து உங்கள் டாக்டரை வச்சுட்டு நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு இல்லை, யார் சொன்னாலுமே அது வந்து நமக்கு இதெல்லாம் வந்து மேலே தடவுறது தான். அதனால இதனால் வந்து ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் வரப்போகிறது இல்லை. அதனால இதெல்லாமே அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் வந்து செய்கிற இதுதான். பிரண்டையெல்லாம் உணவாக நம்ம எடுத்துக்கிறோம். இதை எண்ணெயாக காய்ச்சி வச்சுட்டோம்னா பிரண்டை தேடி அலையிற வேலை இல்லை. எப்போ வந்து உங்களுக்கு வேணுமோ, கை கால் வலிக்குதோ அதை கொஞ்சம் எடுத்து நல்லா கையில் சூடு பறக்க இது பண்ணிவிட்டு கையில் தடவிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், அரிப்பெல்லாம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.